மேஷ ராசி அன்பர்களே, இன்னைக்கு எதிர்பாராத அந்த நட்பு பண வரவு எல்லாம் வரதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் வேற அந்த மொழி பேசக்கூடிய அந்த மனிதர் அவங்க மூலமா நல்ல லாபம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு ஏன் பிரச்சனை. ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு பதட்டம் இல்லை தொழில் ரீதியாக அது பிரச்சனை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க ஆஃபீஸ்ல வேற பார்ப்பீங்க, இப்போ ஆஃபீஸ்ல சில பேர் இருப்பாங்க, அவங்க இடைஞ்சல் கொடுக்கறதாக இருப்பாங்க. மட்டும் பார்த்துங்க. இன்னைக்கு மிதுன ராசி அன்பர்களே, இன்னைக்கு தெய்வ அனுகிரகம் இருக்கு. மட்டும் அந்த முன்னோர்கள் வந்து அவங்களோட பார்வை அவங்களோட வாழ்த்து எல்லாம் இருக்கு. அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் நீலம். கடகராசி அன்பர்களே, வீட்டில் கொஞ்சம் டென்ஷன் ப்ரெஷர் அதெல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் மூத்த பெண்கள் அவங்க மூலமாக எதுவும் வாக்குவாதம் சண்டை சச்சரவு எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால வாயை கண்ட்ரோல் பண்ணாங்களே நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, அடிவயிறுல ஹீட்டெல்லாம் வரதுக்கான அந்த வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் கூலிங்க உடம்பு வச்சுங்க. பண தேவைகள் அதே மட்டும் பணம் நீங்கள் கொடுக்கறது வாங்குறது அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. மற்றபடி நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் இளநீர். கன்னி ராசி நம்மளை நீ போட்டி பொறாமை இல்லாமல் இருந்தாலே நல்லா இருக்கும். அதே மட்டும் எந்த வேலை செஞ்சாலும் பதட்டப்படாமல் கொஞ்சம் நிதானமாக முயற்சி பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசி நம்ம இன்னைக்கு குழந்தைகள் உடம்புல பார்த்தாங்க, வீட்டில் உள்ள அப்பா அம்மா உடம்பு கொஞ்சம் கவனமாக பார்த்தாங்க. எனக்கு அதிகமான எமோஷனல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணினா நாள் நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் மஞ்சள் நிறம். ராசி நம்ம இன்னைக்கு நெஞ்சு இருக்கிறதான வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் வண்டி வாகனத்தில் போகிறப்ப கவனமாக போங்க. அதில் செலவு வைக்கிறதான அந்த வாய்ப்பு இருக்கு. அதே மட்டும் எதுக்காட்டும் எந்த டென்ஷன் ஆகாதீங்க. நீங்கள் கூடானாலே எல்லாம் நல்லபடியாக இருக்கும். இன்னைக்குள்ள நிறம் ஆரஞ்சு நிறம். தனுசு ராசி அன்பர்களே, இன்னைக்கு எதாக இருந்தாலும் ஒரு அந்த ஒத்தையோட செய்யணும் அப்படின்னு சொல்லி இருப்பீங்க. ஏன்னா 3 நாளில் சனி இருக்கு. அதனால தன்னம்பிக்கை நம்பிக்கை எல்லாம் வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நாள் நல்லா இருக்கும். எனக்கு ஒரு சிவப்பு நிறம். மகர ராசி அன்பர்களே, எந்த விஷயம் வந்தாலும் அவசரப்பட்டு முடிவெடுக்க வேண்டாம். அதை மட்டும் சளிக்கு எந்த தொந்தரவு, வீட்டில் இருக்க பெண்களுக்கும் சரி இல்லை உங்களுக்கும் சரி எதுவும் சளி தொந்தரவு வந்த பொறுத்தான வாய்ப்பு இருக்கு. அதை மட்டும் பார்த்துக்கங்க. இன்னைக்கு உள்ள நிறம் இல்லை. கும்பராசி அன்பர்களே, இன்னைக்கு கோவத்தை வச்சுக்கணும். அதை மட்டும் கொடுக்கறவங்கள கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புலாம் இல்லை. இன்னைக்கு உள்ள நிறம் கருப்பு நிறம். மீன ராசி அன்பர்களே, இன்னைக்கு அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நல்ல அலைச்சலாக இருக்கும். இன்னைக்கு உள்ள நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.